கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை இந்த நாளினுடைய தியானத்திற்காய் நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் என் பெலன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆமே, அவர் சொல்லும்போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமை, அதாவது இந்த இடத்துல நாம் இந்த வசன பகுதியில நாம் பார்க்கும் பொழுது ஆபகூக் தீர்க்கதரிசி ஆமை மிகவும் அழகான ஒரு வார்த்தையை இந்த இடத்துல சொல்லுகிறார். என் கால்களை அவர் மான் கால்களைப் போலாக்குகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய கால்கள் மான் கால்களைப் போல கர்த்தருக்காக, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக ஆமை ஸ்தோத்திரம், ஒரு மான் கால்களைப் போல ஆமை கர்த்தருக்காய் ஓடும்படியாய் அவர் தன்னுடைய கால்கள் பலப்பட்டிருக்கிறதை அவர் வாஞ்சை அந்த இடத்துல குறிப்பிடுகிறார். ஆமை ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, உயரமான ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுவார். ஆமை, யாரும் ஆமை ஆமை போக முடியாத அந்த ஸ்தலங்களில கூட ஆண்டவர் தன்னை ஊழிய பகுதியிலே நடத்துவதை குறித்து இந்த ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கிறார். ஆமை, ஒருவேளை எல்லாம் முடிந்து போனதென்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய கால்களை ஆமை அவர் மான் கால்களைப் போல மாற்றி நம்மை ஊழிய பகுதியிலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட காரியங்களிலும் சரி, எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் நம்மை உயரமான ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுவார். ஆமே ஸ்தோத்திரம். நம்மை என்றைக்கும் ஒரு சிறுமைப்பட்ட அனுபவத்தில் அல்ல, அந்த சிறுமையின் அனுபவத்திலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து நிச்சயமாய் ஒரு மகிமையான ஒரு கன்மலையின் மேலே நம்மை நிறுத்தி நம்மை அழகு பார்க்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். ஆகவே கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு ஆபகூக் தீர்க்கதரிசியை போல கர்த்தரை உங்க வாழ்க்கையில பலனாய் கொண்டிருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிச்சயமா உங்கள் கால்களை பலப்படுத்தி, ஆமை உங்கள் சரீரத்தின் அவயவங்களை பலப்படுத்தி, ஆண்டவர் நிச்சயமா உயரமான ஸ்தலங்களிலே உங்கள் ஆமையும் குடும்பத்தை மட்டுமல்ல உங்கள் தலைமுறைகளையும் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமா உயரமான ஸ்தலங்களிலே ஆண்டவர் நடத்துவார். ஆமை, சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் நீங்கள் வேதனை அனுபவித்த வருஷங்களுக்கும் பதிலான நன்மைகளை தந்து நிச்சயமா இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமை, கர்த்தரே நம்முடைய பலனாய் இருப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நீங்க எங்க பலனாய் இருக்கும்போது எங்கள் கால்கள் மான்கால்களைப் போலவும் ஆமை உயரமான ஸ்தலங்களிலும் எங்களை நீ நடக்க பண்ணுகிறீரப்பா. எங்கள் பலனாகிய கர்த்தாவே என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறது போல, எங்கள் பலனாகிய கர்த்தாவே எங்களோடு கூட இருங்கப்பா என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வாதமான பாதையில நடத்துங்க. இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.